அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய முகம் வந்து வசீகரத்துடனும் மகாலட்சுமியுடைய அருளும் நமக்கு கிடைக்க, நம் கையில் எப்போதும் பணம் புரள, பெண்கள் அனைவரும் கட்டாயம் இந்த ஒரு வழியை பயன்படுத்துங்கள். அந்த வழி என்ன, அது எப்படி பயன்படுத்த வேண்டும்ன்றது இந்த பதிவில் நாம் விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பதிவை தொடரலாம். பெண்கள் என்பவள் மகாலட்சுமியுடைய அம்சம் என்று கூறுவார்கள். எந்த ஒரு வீட்டுல வந்து பெண்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் மங்களகரமாகவும் இருக்கிறார்களோ அந்த வீட்டுல வந்து மகாலட்சுமி தாய் தேடி வந்து விருப்பப்பட்டு குடியேறுவாங்க. மகாலட்சுமி தாய் எந்த இடத்துல குடியிருக்கிறாங்களோ அந்த இடத்துல தான் விஷ்ணு பகவானும் தேடி வந்து இருப்பாரு. இப்படி விஷ்ணு பகவானும் மகாலட்சுமி தாயும் சேர்ந்து இருக்கின்ற இந்த திவ்ய தம்பதி இருக்கும் இல்லம் வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அப்படி அந்த திவ்ய தம்பதிகள் இருக்கும் இடம் வந்து ஒரு துன்பம்ன்றதே ஏற்படாது, ஒரு கஷ்டம்ன்றதும் ஏற்படாது. அவ்வளவு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும் அந்த இல்லம். இப்ப அந்த இல்லம் போல நம்முடைய இல்லமும் மாற நம்ம என்ன வழிகளை பயன்படுத்த வேண்டும்ன்றது இந்த பதிவுல நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். ஒரு பெண் வந்து தன் அழகா இருக்கணும், நமக்கு எப்போதும் வசதியா இருக்கணும், நம் கையில எப்போதும் பணம் நிறைந்து கொண்டே இருக்கணும் அப்படின்ற எண்ணம் எல்லா பெண்களிலும் கட்டாயம் இருக்கும். இப்போ நம்ம அழகா இருப்பதை மற்றவர்கள் புகழ்ந்து பேசும்போது நம்மளுக்கு அளவில்லாத ஒரு சந்தோஷம் ஏற்படும். அப்படி நம் முகம் வசீகரத்தோடு இருந்துச்சுன்னா மகாலட்சுமி தாய் தேடி வந்து நம்ம இல்லத்துல குடியேறுவாங்க. அப்படி நம் முக வசீகரத்தோடு இருக்க நம்ம என்ன செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றது எல்லா பெண்கள் மனதிலும் ஒரு எண்ணம் எழும். நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வழிபாடை நீங்க கட்டாயம் செய்யணும். உங்களுடைய முகம் வந்து ஒரு வசீகர தோற்றம் போல இருக்கும். அப்படியே அழகு அப்படின்ற மற்றவர்கள் எல்லாரும் புகழ்ந்து பேசுற அளவுக்கு உங்க முகம் இருக்கும். அப்படி நீ என்ன வழிபாடு செய்யணும், எப்படி மகாலட்சுமி தாயை நம் இல்லத்துல கொண்டு வரணும் அப்படின்றது இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ரகசிய வழிபாடு வந்து ஒரு சித்தர்கள் சொன்ன ரகசிய வழிபாடு. இது பெண்கள் மட்டுமே செய்ய வேண்டும், ஆண்கள் செய்யக்கூடாது. ஏன்னா பெண் எந்த அளவுக்கு சந்தோஷமாகவும் மங்களகரமாகவும் இருக்கிறார்களோ அவங்க வீட்டுல எப்போதும் மகாலட்சுமி தாய் குடியிருப்பா. அதனாலதான் ஒரு பெண்ணானவள் மகாலட்சுமியுடைய அம்சம் அப்படின்றதே கூறப்படுகிறது. இப்ப இந்த பெண்ணானவள் எப்படி தன்னை அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும், எப்படி நம்ம இல்லத்தில மகாலட்சுமி தாயை வர வைக்கணும் அப்படின்றது இப்ப தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த வழி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பெண்கள் வந்து இந்த வழியை ஃபாலோ பண்ணும். அந்த வழி என்னன்னு ஒண்ணு ஒண்ணா நான் சொல்லிட்டு வரேன். கவனமா ஸ்கிப் பண்ணாம கேட்டுட்டு வாங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாத்துட்டு வாங்க. இப்ப முதல்ல என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுத்துக்குங்க. வெள்ளிக்கிழமை அதிகாலை நீங்க எழுந்துக்குங்க. எழுந்துட்டு வந்து அதிகாலை எழுந்துக்க முடியலனாலும் பரவாயில்ல, நீங்க கட்டாய தலைக்கு குளிச்சிருக்கணும். இதுதான் முதல் கண்டிஷன். நீங்க வந்து பெண்கள் வந்து தலைக்கு குளிச்சுதான் இந்த வழிபாடை செய்யணும். அப்பதான் அதனுடைய பலன் நம்மளுக்கு கிடைக்கும். முதல் பாயிண்ட் வந்து பெண்கள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு இருக்கணும். பெண்கள் வந்து மஞ்சள் பூசி குளித்திருக்கணும். இது ரெண்டாவது பாயிண்ட். முதல் பாயிண்ட் தலைக்கு குளிச்சிருக்கணும். இரண்டாவது பாயிண்ட் வந்து மஞ்சள் பூசி இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இப்ப குளிக்கிற தண்ணியில வந்து ஒரு சொம்பு தண்ணி, இப்போ நம்ம தலைக்கு ஊத்தி தண்ணி குளிச்சுட்டே இருப்போம். லாஸ்ட் ஒரு சொம்பு தண்ணியை மட்டும் நம்ம கையில வச்சுக்கணும். கையில வச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யணும். அது எப்படி செய்யணும் அப்படின்றது இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த வழிபாடு தான். என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க குளிக்கிறதுக்கு போறீங்க. குளிக்கிறதுக்கு போகும்போது குளிச்சு முடிச்சுட்டு லாஸ்ட் ஒரு சொம்பு தண்ணி மட்டும் நீங்க வச்சுக்கோங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ லாஸ்ட் ஒரு சொம்பு தண்ணி இருக்கு. இப்போ இதை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய வலது கை இருக்கு, வலது கை மோதிர விரல்ல இப்போ இந்த தண்ணியில ஒரு மந்திரத்தை எழுதணும். அது என்ன மந்திரம்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ ஸ்ரீயை நமக. இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஸ்கிரீன்லயும் கொடுக்குறேன். இப்போ அந்த மந்திரத்தை நான் எழுதுறேன் பாருங்க. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்ற மந்திரத்தை எழுதிட்டு இப்போ உங்க வலது கையால இதை மூடிக்கிங்க. மூடிட்டு அந்த மந்திரத்தை ஒரு மூணு தடவை அப்படின்னா ஒரு பதினெட்டு முறை உங்களால சொல்ல முடியும்னா சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீ ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்னு சொல்லி முழு மனதோடு மகாலட்சுமி தாயை பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. எங்க வீட்டுல எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, எப்போதும் என் முகம் வந்து வசீகரத்துடனும் நல்ல பொழிவுடனும் இருக்கணும்னு சொல்லி மகாலட்சுமி தாயே மனசார நினைச்சு பிரார்த்தனை செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இப்போ இந்த தீர்த்தம் வந்து ஒரு புனித தீர்த்தமா மாறிடும். இந்த புனித தீர்த்தம் வந்து ஒரு மகாசக்தி பெற்ற தீர்த்தமாகவே இருக்கும். இப்ப இந்த தீர்த்தத்தை நம்ம புனிதமா மதிக்கணும். இப்ப என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த தீர்த்தத்தை ஒரு மூணு தடவை நம்ம தலையில தொளிச்சுக்கணும். நம்ம மூணு தடவை இப்படி தலையில நம்ம தொளிச்சுக்கணும். மூணு தடவை தொளிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் மூணு சொட்டு தண்ணி வாயில ஊத்திக்குங்க. மூணு சொட்டு தண்ணி வாயில ஊத்தி முடிச்சிட்ட பிறகு இந்த தண்ணியை வந்து நம்ம உடம்பு மேல படக்கூடாது, நம்ம மூஞ்சில மட்டுமே தொட்டு தொட்டு நம்ம தடவி எடுத்துக்கணும். இப்படி நீங்க செஞ்சுட்டே வாங்க. ஒரு நாள் செஞ்சுட்டு இந்த பலன் கிடைக்கல அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இது வந்து தினமுமே பெண்கள் செஞ்சுட்டு வாங்க. தினமும் குளிக்கும் போது இது செஞ்சுட்டு வாங்க. ஒரு சிலர் வந்து டெய்லி தலைக்கு குளிக்க மாட்டாங்க. அப்படி டெய்லி தலைக்கு குளிக்க முடியாதவங்க வந்து என்னைக்கு நீங்க தலைக்கு குளிக்கிறீங்களோ அன்னைக்கு கூட இந்த வழிபாடை நீங்க செஞ்சுட்டு வரலாம். இல்ல நான் தினமுமே தலைக்கு குளிப்பேன் அப்படின்னு சொல்றவங்க வந்து தினமும் கூட இந்த வழிபாடு செய்தா உங்களுக்கு விரைவிலே பலன் கிடைக்கும். தொடர்ந்து நீங்க முப்பது நாள் அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து செஞ்சுட்டு பாருங்க. உங்க முகம் வந்து ஒரு வசீகர தோற்றம் போல இருக்கும்.
மகாலட்சுமியுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இந்த உலகத்திலே நீங்க தான் அழகானவங்க அப்படின்னு மற்றவங்க சொல்ற அளவுக்கு உங்க முக வசீகர தோற்றம் உருவாகும். அது உங்களுக்கே தெரியாது. அந்த தீர்த்தவுடைய மகிமை வந்து உங்க வீட்டுல ஃபுல்லா பரவி பத்து பேராவது நீங்க ரொம்ப அழகா வசீகரத்தோடு இருக்கீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்க முகத்தோற்றம் மாறும். இது பல பெண்கள் பயன்படுத்தி பலன் பெற்றிருக்காங்க. அதனாலதான் இத்தனை நாள் கழிச்சு இந்த ப பதிவை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த பதிவு வந்து ரொம்ப பயனுள்ள பதிவு. அது பெண்களுக்கு மிக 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 பயனுள்ள பதிவுன்றது சொல்லப்படுகிறது. அதனால தயவு செஞ்சு நீங்க தவறாம இந்த வழிபாடு செய்து அதனுடைய முழு பலனையும் பெறணும்னு சொல்லி நான் முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இப்படி நீங்க செய்துட்டு வரும்போது உங்க வீட்டுல வந்து என்னென்ன பலன் கிடைக்கும் பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல ஒரு தன லாபம் உண்டாகும், துன்பம்ன்றது வராது, துயரம்ன்றது ஏற்படாது, கஷ்டம்ன்றது இருக்கவே இருக்காது. உங்க கையில எப்போதும் பணம் வந்து நிறைந்து கொண்டே இருக்கும். மகாலட்சுமியுடைய அம்சம் உங்க முகத்துல எப்போதும் தெரியும். பத்து பேராவது வந்து உங்ககிட்ட நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்ற சொல்ற அளவுக்கு உங்க முகத்தோற்றம் மாறும். அதனால இந்த சக்தி வாய்ந்த இந்த வழிபாடை தினமும் செய்து அதனுடைய பலனை முழுமையா பெறணும்னு சொல்லி மனதார இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த வழிபாடு செய்து அனைத்து நற்பலன்களும் பெற வேண்டும்ன்றது நான் என்னுடைய எண்ணம். அதனால இந்த பதிவை இதோடு நான் முடிச்சுக்கிறேன். இந்த வழிபாடு நீங்க செய்து அதனுடைய பலனை பெறுங்க. அதிவிரைவில் உங்க ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.